வக்ஃபு திருத்த சட்டம் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் பாஜக கொண்டு வருகிற எல்லா சட்டங்களும் ஒரே விடயத்தை நோக்கி தான் அழைத்து செல்லுது. எந்த சட்டத்தை எடுத்து பார்த்தாலும் அந்த சட்டம் கொண்டு போகிற இடம், இறுதி இடம் எங்க இருக்கும்னா இந்து ராஷ்டிரமாக இந்த இந்திய நாட்டை மாற்றணும். இந்த இந்திய நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்றணும். அப்படி இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு இங்கிருக்கிற இஸ்லாமியருக்கு என்று ஒரு வரலாறு இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்றான். அப்படி வரலாறு இருக்கக்கூடாது என்றால் அவர்களுக்கு என்று தனித்த அடையாளம் இருக்கக்கூடாது. அப்படி தனித்த அடையாளம் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்தவன் பாபர் மசூதியில் கைவிட்டான். பாபர் மசூதி இந்தியாவுடைய இறையாண்மை, இந்தியாவுடைய அடையாள சின்னம், இந்தியாவுடைய வரலாற்று சின்னம் பாபர் மசூதி உலகத்தின் கண் முன்னால் தகர்த்தெறியப்பட்டது. அதன் பிறகு தொடர்ச்சியாக எல்லா மசூதிகளிலும் கோயில் இருந்தது, கோயில் இருந்தது, கோயில் இருந்ததுன்னு எல்லா மசூதிகளையும் அபகரிக்க திட்டமிட்டான். அதன் பிறகு என்ஐஏ என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தான். அதன் பிறகு சிஏஏ என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தான். அதன் பிறகு என்ஆர்சி என்பிஆர் என்ற சட்டத்தை கொண்டு வந்தான். இந்த சட்டங்களுக்கு எல்லாம் என்ன தொடர்பு? இந்த வக்ஃப் வாரிய சட்டங்களுக்கு எல்லாம் என்ன தொடர்புனா, இதெல்லாம் தனித்தனி சட்டம் அல்ல, இது ஒட்டுமொத்தமாக இந்த இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்றுகிற வேலை. அறிவார்ந்த மக்களே, முதல் முதலாக சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் கொண்டு வந்தான். இந்த என்ஆர்சி படி நான் இந்த இந்தியாவில் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்பாக என்னுடைய முன்னோர்கள் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக வாழ்ந்தார்கள் நான் நிரூபிக்கிறேன். அப்படி நிரூபிப்பதற்கு என்னிடம் ஆவணம் இல்லைன்னா நான் இந்த நாட்டின் குடிமகனாக இருக்க முடியாது. இந்த நாட்டின் என்னுடைய குடியுரிமை ரத்து செய்யப்படும். அப்படி அந்த என்ஆர்சியை கொண்டு வந்த பிறகு சிஏ என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரான். அந்த சிஏ என்ற சட்டத்தின்படி என்னிடம் இந்த நாட்டின் குடிமையா குடியுரிமை இல்லை அப்படின்னா நான் வெளிநாடுகள்ல இருந்து, ஆப்கானிஸ்தான்ல இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, இது போன்ற வேற ஒரு நாடுகள்ல இருந்து வந்திருக்கிறேன், என்னிடம் குடியுரிமை இல்லைன்னா அவர்களுக்கு அவர்கள் இஸ்லாமியர் அல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கும். அப்ப என்ன, இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை குடியுரிமை அற்றவர்களாக மாற்றி அதன் பிறகு அவர் என்ன செய்வான்? போராடுவான், கிளர்ந்தெழுவான். நான் இந்த மண்ணின் மகன், நீ எப்படி இந்த நாட்டின் விடுதலைக்காக கண்ணீரும் செந்நீரும் சிந்தினாயோ அதே போல நானும் இந்த நாட்டின் விடுதலைக்காக, இந்த நாட்டின் உரிமைக்காக கண்ணீரும் செந்நீரும் சிந்திருக்கிறேன். அப்ப இது என்னுடைய நாடுன்னு அவன் கிளர்ந்தெழுவான், அவன் போராட்டம் செய்வான். அப்படி போராட்டம் செய்யும் பொழுது N I A, National Investigation Agency Amendment Act, நீ இந்த நாட்டிற்கு எதிராக வேலை செய்யற, நீ பாகிஸ்தானுக்கு வேலை செய்யற, நீ காலிஸ்தானுக்கு வேலை செய்யற, நீ ஆப்கானிஸ்தானுக்கு வேலை செய்யறன்னு அவனை தூக்கி உள்ள போடணும். அப்ப இது எல்லாவற்றையும் செய்யணும்னா அவனை முதலில் நிலமற்றவனாக மாற்றணும். அவனுக்கு என்று நிலம் இருக்கக்கூடாது, அவனுக்கு என்று குடியுரிமை இருக்கக்கூடாது, அவனுக்கு என்று அடையாளம் இருக்கக்கூடாது, அவனுக்கு என்று வரலாறு இருக்கக்கூடாது, எதுவும் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணணும். அந்த தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு வக்ஃபு வாரிய திருத்தத்தை கொண்டு வந்திருக்கேன். எனக்கு முன்னால் பேசிய எல்லாரும் சொல்லிட்டாங்க வக்ஃபுனா என்ன, வக்ஃபுனா என்னன்ட்டாங்க. வக்ஃபு என்பது தானமாக கொடுப்பது, நான் ஒரு ஒரு ஒருவருக்கு நான் கொடையாக கொடுப்பது, ஆக்சுவலா வக்ஃபுனா ஸ்டாப், நிறுத்தி வைப்பது. இந்த வக்ஃபு சொத்தை எனக்காக இல்லாமல், எனக்காக பயன்படுத்தாமல் இறைவனின் பெயரால் நான் கொடுக்கிறது. இறைவன், அதாவது வக்ஃபு சொத்தை ஒரு இஸ்லாமியர் அல்லது இஸ்லாமியர் அல்லாதவர் யாராவது ஒரு சொத்தை கொண்டு போய் வக்ஃபுங்க, இந்த லேண்ட் வக்ஃபுங்க, இந்த பொருளை நான் வக்ஃபு சொத்தா கொடுக்கிறேன்னா அந்த வக்ஃபு சொத்தா கொடுத்த பிறகு அந்த சொத்து எங்களுடையதல்ல. நான் கொண்டு போய் ஒரு இடத்த, என்னுடைய இடத்த இது வக்ஃபு சொத்து அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா அதன் பிறகு அந்த சொத்து என்னுடைய பெயரில் இருக்காது. அந்த சொத்துக்கு ஓனர் இறைவன் அல்ல, அவ்வளவுதான். வக்ஃபு சொத்து என்னுடைய சொத்து அல்ல. அதுக்கு ஒரு முத்தவல்லியாக ஒரு மேனேஜரா நான் இருக்கலாம், அதை நான் பாதுகாக்கலாம், அதை நான் அதை நான் பாதுகாக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் நியமிக்கிற ஒரு நபர் அதை பாதுகாக்கலாம். ஆனா நான் அதனுடைய ஓனர் இல்லை, அதனுடைய ஓனர் அல்ல, அந்த சொத்து என்னுடைய சொத்து அல்ல. இங்க வக்ஃபு சொத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த திருத்தத்தை ஏன் எதிர்க்கிறீங்க? எங்க வக்ஃபு எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா? ஒன்பது லட்சம் ஏக்கருக்கு மேல சொத்து இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் கூட போய் முப்பத்தி ஏழு லட்சம் ஏக்கருக்கு மேல சொத்து இருக்குங்க. இந்தியாவிலேயே பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு அடுத்ததாக, ராணுவ தளவாடங்களுக்கு அடுத்ததாக அதிகமான சொத்து யாரிடம் இருக்கிறதுனா வக்ஃபு சொத்துல இருக்கு. அப்ப இந்த வக்ஃபு சொத்தை பாதுகாக்க வேண்டாமா? நான் இந்த நாட்டில் இருக்கிற மக்களுடைய நன்மைக்காக, இஸ்லாமிய மக்களின் நன்மைக்காக நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வரோம் பாஜக சொல்லுது. ஆடு நனையுதேன்னு ஓநாய் அழுத கதைதான் பாஜக. நாங்கள் வக்ஃபு வாரிய சட்டத்தை இஸ்லாமியர்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம், இஸ்லாமியர்களின் நலனுக்காக கொண்டு வந்திருக்கிறோம் சொல்றது. அறிவார்ந்த மக்களே, நீங்கள் அப்படி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா பெருமரியாதைக்குரிய நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற கிரண் ரிஜிஜு சொல்றாரு, இந்த சட்டத்தை இஸ்லாமிய மக்கள் இந்த சட்டம் கொண்டு வந்தோம் அப்படின்னா, இந்த சட்டம் செயல்படுத்தப்பட்டுச்சுன்னா இஸ்லாமிய மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படும், அதற்காக இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இதுவரை நீங்கள் கொண்டு வந்த சட்டங்கள் ஏதாவது ஒன்று இரண்டாயிரத்தி பதினான்கு ஆட்சி பொறுப்பில் பெருமரியாதைக்குரிய தமிழ்நாடு, பெருமரியாதைக்குரிய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிற ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற நாளிலிருந்து இன்று வரை ஏதாவது ஒரு சட்டம், ஏதாவது ஒரு திட்டம், ஏதாவது ஒன்று இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறதா? ஏதாவது ஒன்று சிஏஏ இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, என்ஐஏ இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, பாபர் மஸ்ஜித் தீர்ப்பு இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்தது, இடித்தவர்களுக்கு இடித்தவர்கள் நிலம் சொந்தம். நீங்க கர்நாடகால ஹிஜாப் அணிந்து கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாதுன்னா, நான் படிக்கிற கல்வி என் மூளையில் ஏறினால் போதும், என் முடியில் ஏற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஹிஜாப் போடாம ஹிஜாப் போடாம நீங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும், கல்லூரிக்கு வரணும்னா, உத்தரப்பிரதேசத்துல ஹோலி பண்டிகையை நாங்க கொண்டாடுறோம், அதனால் சும்மா தொழுக வெளியே வரக்கூடாதுன்னா, மாட்டுக்கறி சாப்பிட்டவன அடிச்சு கொன்ன. அதே உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமியர்களுடைய வீடுகள் புல்டோசர் வைத்து தகர்க்கப்பட்டது.
முத்தலாக்கு சட்டம் எந்த இஸ்லாமியராவது வந்து ஐயோ எனக்கு இந்த ட்ரிபிள் தலாக் முத்தலாக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு எந்த இஸ்லாமிய பெண்ணும் அழுகல, யாரும் அழுகல. ஆனால் முத்தலாக்கு சட்டத்தை தடை செய்தார். இப்படி ஏதாவது ஒன்றில் இதுவரை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நீங்கள் நின்றிருக்கிறீர்களா? எல்லா சட்டங்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக போட்டுட்டு இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் மட்டும் நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக போடுகிறோம் என்பது எவ்வளவு பெரிய பொய்ன்னு அறிவார்ந்த ஒரு மக்கள் சிந்திக்கணும். இவர்கள் ஏதாவது ஒன்றில் இதுவரை நின்றிருக்கிறாங்களா? இஸ்லாமிய சட்டம் சொல்லுது, உச்ச நீதிமன்றம் சொல்லுது, ஒரு முறை ஒரு பொருளை வக்ஃபுன்னு கொடுத்துட்டா அது எப்பொழுதுமே வக்ஃபு தான். Once it is a Waqf, always Waqf. ஒரு முறை அது வக்ஃப் என்று டிக்ளேர் பண்ணப்பட்டுருச்சுன்னா அது எப்பொழுதுமே வக்ஃபு சொத்து தான் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அதற்கு ஆதரவாக அந்த வக்ஃபு வக்ஃபு ஆக்ட் நைன்டீன் நைன்டி ஃபைவ் வக்ஃபு சட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்த வக்ஃபு சொத்தை வாங்கவோ விற்கவோ அடகு வைக்கவோ முடியாதுன்னு அதுல சட்டம் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல. இப்பொழுது இவர்கள் கொண்டு வந்திருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்ன சொல்றாங்கன்னா, வக்ஃபு சட்டத்தை அந்த அந்த பிரிவையே நீக்கிட்டான். அந்த பிரிவே இல்லை, அதை மாற்றவோ அதை விற்கவோ அதை வாங்கவோ முடியாதுங்கிற பிரிவையே நீக்கிட்டான். அப்ப நீ என்ன சொல்ற? வக்ஃபு சொத்தை விற்க முடியும், வக்ஃபு சொத்தை வாங்க முடியும், வக்ஃபு சொத்தை அடமானம் வைக்க முடியும்ன்ற. இந்த சொத்து என்னுடையதே இல்ல, நான் கொடுத்தால் கூட இந்த சொத்து என்னுடையதே இல்ல, அது இறைவனுடையதுன்ற. என் என்ன நானே ஓனர் இல்லைன்றப்ப எப்படி விற்க முடியும்? அறிவார்ந்த மக்கள் சிந்திங்க. இந்த சித்தை இந்த சொத்தை எப்படி விற்க முடியும்? இந்த சொத்தை எப்படி வாங்க முடியும்? இந்த சொத்தை எப்படி அடமானம் வைக்க முடியும்? அந்த பிரிவை நீக்கிறோம். ஒன்றுமில்லை, இந்து அறநிலையத்துறையில அதற்கு கீழ் இயங்கக்கூடிய வணிக வளாகங்கள்ல இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ கடை வாடகைக்கு எடுக்கிறாங்க, லீசுக்கு எடுக்கிறாங்கன்னா எங்கள் காரைக்குடி புகழ் உச்ச உயர்நீதிமன்றத்தாலேயே மனநோயாளி என்று சான்றளிக்கப்படாத ஹச்சாக கொந்தளிச்சிருவாரு. அது எப்படிங்க நீங்க வாடகைக்கு ஒரு இஸ்லாமியருக்கு வாடகைக்கு விடலாம், ஒரு கிறிஸ்தவருக்கு வாடகைக்கு விடலாம். திருப்பதி தேவஸ்தானத்துல ஒரு இஸ்லாமியரை பொறுப்பாளராக நியமிக்க முடியாது, ஒரு கிறிஸ்தவரை பொறுப்பாளராக நியமிக்க முடியாது. இந்து அறநிலைய சமுதாயத்தை இந்து இந்து அறநிலையத்துறை சட்டம் சொல்கிறது, ஒரு இந்து அல்லாதவர் இந்து அறநிலையத்துறையில் எந்த பொறுப்பையும் வகிக்க முடியாது. ஆனா இவன் சொல்றான், வக்ஃபு வாரிய சட்டத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் கட்டாயமாக இரண்டு பேர் இருக்கணும், கட்டாயமாக இருக்கணும். இந்து அறநிலையத்துறையில தலையிட முடியாது, திருப்பதி தேவஸ்தானத்துல தலையிட முடியாது. நாங்கள் அதை மதிக்கிறோம். உங்களுடைய சொத்துக்களை, இந்து மக்களுடைய சொத்துக்களை இந்து மக்கள் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதே போலதானே இஸ்லாமிய பெருமக்கள் நினைப்பான். அதே போலதானே அவனுக்கும் உரிமை இருக்கு. உங்களுடைய சொத்து எப்படி உங்களுக்கு முக்கியமானதோ அதே போலதானே அவனுடைய சொத்தும் அவனுக்கு முக்கியமானதாக இருக்கும். அந்த சொத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவனுக்கு இருக்கும். முன்னால் இந்த சட்டத்தில கண்டிப்பாக அனைவரும் இஸ்லாமியராக இருக்க வேண்டும் என்று இருந்துச்சு. இப்ப அந்த ஷால்விய முஸ்லீம்ன்ற வார்த்தையை எடுத்துட்டான். கண்டிப்பாக இஸ்லாமியர் என்ற வார்த்தை அதுல இல்லை.
அதற்கு பதிலாக shall be two நான் முஸ்லிம்ஸ் வச்சிருக்காங்க. இரண்டு இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இருக்கணும்னு வச்சிருக்காங்க. அறிவார்ந்த மக்களே, இந்த சட்டம் எல்லாவற்றையும் விட கொடுமையானது தெரியுமா? சட்டத்துல எல்லாவற்றையும் விட கொடுமையானது இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு உரிமை அளிக்குது. நீ இந்த நாட்டில் உன்னுடைய மதத்தை சுதந்திரமாக நீ விருப்பப்பட்டபடி நீ இந்த உன்னுடைய மதத்தை பின்பற்றிக்கலாம். உன்னுடைய மதத்தில் எந்த ஒரு உன்னுடைய மத நம்பிக்கையில் உன்னுடைய வணக்க வழிபாடுகளில் நான் எந்த தலையீடும் செய்ய மாட்டேன். அது உனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமை, அது உன்னுடைய உரிமை. அதன்படி நீ வழிபட்டுக்கலாம், நீ தொழுதுக்கலாம், நீ ஓதிக்கலாம், சாமி கும்பிடலாம், சர்ச்சுக்கு போகலாம், நீ ஜெபம் செய்யலாம், எல்லாவற்றையும் செய்யலாம். இது உனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமைன்னு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனால் இந்த பாஜக அரசு சொல்லுது, நீங்கள் ஒரு இஸ்லாமியர் அல்லாதவர் இஸ்லாமிய சமயத்துக்கு வந்துட்டாருன்னா, இஸ்லாமியராக மாறிவிட்டார் என்றால் அவர் உடனே வக்ஃபு செய்ய முடியாது. அவருடைய நிலத்தை நான் சொந்தமா காசு விட்டு என்னுடைய வேர்வையை சிந்தி உழைச்சி வாங்கின அந்த நிலத்தை உடனே வக்ஃபு செய்ய முடியாது. நான் ஐந்து வருடங்கள் ஐந்து வருடங்கள் நான் இஸ்லாமியராக பயணித்த பிறகுதான் நான் வந்து இந்த வக்ஃபு சொத்தை விற்க வக்ஃபு வக்ஃபு சொத்தா கொடுக்க முடியும். இது எந்த வகையில் நியாயம்னு அறிவார்ந்த ஒரு மக்கள் சொல்லணும். ஒரு நியாயமா கேள்வி கேட்கிறேன். நான் என்னுடைய வழிபாடுகளை செய்யணும் அப்படின்னா, என்னுடைய வழிபாடுகளை செய்வதற்கு எனக்கு உரிமை இருக்குன்னா, நாளைக்கு ஒருவர் இஸ்லாமியராக மாறிவிட்டார் என்றால் அவருடைய வழிபாடை செய்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா? வக்ஃபு சொத்தாக அதை கொடுப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா? அவருக்கு அடுத்த வினாடியே அது அவருடைய வழிபாட்டு உரிமையாக மாறிடும். ஒரு நான் முஸ்லீம் ஒரு முஸ்லீமாக மாறி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், நான் வணக்கத்துக்குரிய நாயகன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி கூறுகிறேன். மேலும் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இறை திருத்தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று என்றைக்கு ஒரு இஸ்லாமியன் சொல்லிவிட்டானோ அடுத்த நொடியிலிருந்து அவனுக்கு தொழுகை கடமையாகி விடுகிறது, அவனுக்கு ஜக்காத்து கடமையாகி விடுகிறது, அவனுக்கு நோன்பு கடமையாகி விடுகிறது, அவனுக்கு இஸ்லாமிய வணக்க வழிபாடுகள் அத்தனையும் கடமையாகி விடுகிறதுனா வக்ஃபு மட்டும் எப்படி கடமை இல்லாம போகும்? வக்ஃபு மட்டும் எப்படி அவனுடைய வண வணக்க வழிபாடு இல்லாம போகும்? அப்ப ஒன்றிய அரசு, பாஜக அரசு, நரேந்திர மோடிக்கு என்ன உரிமை இருக்கிறது? என்னுடைய வணக்க வழிபாடுகளில் நீ ஐந்தாண்டு கால முஸ்லீமாக இருந்து நிரூபித்து விட்டுதான் நீ வக்ஃபு சொத்தை வக்ஃபாக்கணும், உன் சொத்தை நீ வக்ஃபா கொடுக்கணும்னு சொல்ல நரேந்திர மோடிக்கு என்ன உரிமை இருக்கு? அமித்ஷாக்கு என்ன உரிமை இருக்கு? கிரண் கிரண் ரிஜிஜுக்கு என்ன உரிமை இருக்கு? என்ன உரிமை இருக்கு? என்னுடைய வணக்க வழிபாடு அது எனக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்யுது. உன்னுடைய வணக்க வழிபாடுகளை நீ தாராளமாக பின்பற்றிக்கலாம், அதில் யாரும் தலையிட மாட்டாங்க, அதில் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, நீ பின்பற்றிக்கலாம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்குது. நீங்க யார் தலையிடுறதுக்கு? நீங்க யார் தலையிடுறதுக்கு? அறிவார்ந்த சிந்திங்க.
இந்த நிலத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள்கிட்ட எப்படிங்க இவ்வளவு சொத்து, அது எப்படிங்க ஒன்பது லட்சம் ஏக்கர் சொத்து இவர்களுக்கு வந்திருக்கும்? இங்க பாருங்க, பாராளுமன்றத்தையே இவர்கள் வக்ஃபு சொத்துன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள் ஏதாவது ஒரு இடத்த போய் இது வக்ஃபு சொத்துன்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே அது வக்ஃபு, அதுனா அவங்க இஸ்லாமியர்கள் அபகரிச்சுட்டு போயிடுவாங்கன்னு ஒரு பொருள் ஏற்கப்பட்டான். அப்படி ஒரு வேளை பாராளுமன்றம் வக்ஃபு சொத்தாக இருந்திருந்தால் இந்நேரம் இஸ்லாமியர்கள் வாங்கிட்டு போயிருக்கோம்ல, வக்ஃபுன்னு வாங்கிட்டு போனானா வாங்கிட்டு போனா முழுக்க முழுக்க பொய்களால் அவுத்து விட்ட பொய் பொய் மூட்டைகளை அவுத்து விட்டுட்டு இருக்கான். பாராளுமன்றத்துல நின்று உட்கார்ந்துகிட்டு பொய் மூட்டைகளை அவுத்து விட்டுட்டு இருக்கிறான். இஸ்லாமியர் அல்லாதவர்களும் வக்ஃபு சொத்து செய்ய முடியும், ஒரு சொத்தை வக்ஃபு செய்ய முடியும். அது எப்படிங்க ஒரு முஸ்லீம் இல்லாதவர், நான் முஸ்லீமே இல்லை, நான் எப்படி என் சொத்தை எழுதி கொடுக்க முடியும்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நாகூர் தர்கா இருக்கு, அஜ்மீர் தர்கா இருக்கு, பல தர்காக்கள் இருக்கு. அந்த தர்காக்கள்ல இந்துக்கள் கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் போய் நேர்ச்சி செஞ்சுக்குவாங்க. ஏன்னா எனக்கு மட்டும் குழந்தை பிறந்துருச்சுன்னா நான் இதை தர்றேன், எனக்கு என்னோட என்னோட குடும்ப கஷ்டம் தீர்ந்துருச்சுன்னா நான் அதை தர்றேன். அது அவனுடைய நம்பிக்கை. அதன் அடிப்படையில அவன் ஒரு சொத்தை கொடுக்குறான், அவன் தனக்கு தன்னிடம் இருக்கிற நிலத்தை கொடுக்குறான், தன்னிடம் இருக்கிற பொருளை கொடுக்குறான். அதுவும் வக்ஃபு தான், அதுவும் வக்ஃபு தான். ஒரு இஸ்லாமியர் மட்டுமல்ல, ஒரு இஸ்லாமியர் அல்லாதவங்க வக்ஃபு செய்ய முடியும். அப்ப அப்ப இஸ்லாமியர்களை தவிர வேற யாரும் செய்யானா இந்த கோயில்கள்ல இஸ்லாமியர்கள் போய் காணிக்கை செலுத்திய காட்சி இன்னைக்கும் பார்க்க முடியும். இந்த கோயில்கள்ல இஸ்லாமியர்கள் போய் பால் குடம் எடுத்த காட்சி இன்னைக்கும் பார்க்க முடியும். இங்கு கிறிஸ்தவ கோயில்கள்ல இஸ்லாமியர்கள் போய் என்ற காட்சியை பார்க்க முடியும். கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் செய்தது உண்டு, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் செய்தது உண்டு, எல்லாரும் எல்லாருக்காகவும் செய்தது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நிலமாகத்தான் இன்றைக்கு வரை இன்றைக்கு வரை தமிழ்நாடு இருந்து வருகிறது, இந்தியா இருந்து வருது. இவன் என்ன சொல்றான்? அப்படிலாம் இல்ல, ஒரு இஸ்லாமியர் அல்லாதவர் வக்ஃபு செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? நேற்று வரை மாமன் மச்சானாக, நேற்று வரை அண்ணன் தம்பியாக இருந்த நானே என்னைய இன்னைக்கு நீ அந்நியமாக்கி பாக்குற. இஸ்லாம் என்ன?